Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் 5 கொத்து கலப்பை மற்றும் 9 கொத்து கலப்பை இது இரண்டும் செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். 5 கொத்து கலப்பையும் பார்த்தீங்கன்னாலும் நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள கலப்பை தாங்க. 9 கொத்து கலப்பை ஸ்ப்ரிங் டைப் கலப்பைங்க, மகேந்திரா கலப்பை. இந்த 5 கொத்து கலப்பை மற்றும் 9 கொத்து கலப்பை ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 58,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 58,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த இரண்டு கலப்பையுமே இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் நம்பியூரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. 5 கொத்து கலப்பை மற்றும் 9 கொத்து கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.